அண்ணாமலையார் அரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா. ஓம் நம சிவாயா. இந்த பாருங்க, இந்த அற்புதமான காட்சி. அண்ணாமலையார் மழை பெய்யுது, அந்த கருத்த மேகங்கள், காற்று சுழட்டி அடிக்குது. அண்ணாமலையார் அப்படியே குளிர்ந்துக்கிட்டு சூப்பர் இருக்கே. பாருங்க இந்த வெளிச்சம், வெளிச்சத்துலேயும் ஒரு மழை, ஒரு காற்று, சத்தம் பாருங்க, மழையின் சத்தம், மேகங்கள் அப்படியே நகர்ந்து அண்ணாமலையார் கொடை பிடிக்கிற மாதிரி போகுது. அவருக்கு மழை பெய்யுது, நாங்கள் போய் கொடை பிடிக்கிறோம் அப்படின்னு. பாருங்க எப்படி ஒரு காற்று. எப்போவுமே அண்ணாமலையாருக்கு மழை பெய்யும் பொழுது மழையே அப்படியே காணாமல் போயிடும். இப்போ நான் அதை தான் யோசிச்சுட்ருக்கேன். இப்போ நீங்கள் அப்படியே வீடியோலேயே அது காணாமல் போகிறதே பார்க்கலாம் நேரம் இருந்தால். அதுங்களா கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த மழை ஜாஸ்தியாக பெய்யும் பொழுது அந்த இடத்துல எதுவுமே இருக்காது. எவ்வளோ ஒரு அழகு. இப்படியே டெய்லி வந்து மழை வரும்போதெல்லாம் காற்றடிச்சு காற்றடிச்சு அப்படியே கொண்டு போயிடுது. இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல, சாரலாக தான் அடிக்குது, நல்ல மழையாக பெய்யலை. இருந்தாலும் அந்த மேகங்களை பாருங்கள், அப்படியே பக்கத்துலேயே தொடுற மாதிரியே போகுது. அண்ணாமலையார் பாதத்தை தொட்டு வணங்கிட்டு மழையை பெய்வோம்டா அப்படின்னு சொல்கிற மாதிரியே இல்லையா? பாருங்கள், லேசாக அப்படியே டச் ஆகுது அந்த மேகம் வந்து அண்ணாமலையாருடைய அந்த பாதம் இருக்கக்கூடிய அந்த உச்சியில் மலையில் தீபம் ஏற்றுவோம் இல்லையா, அதில் வந்து அப்படியே பாருங்க, அப்படியே டச் ஆகுது. அப்படியே கொஞ்ச நேரத்துலேயே அண்ணாமலையார் அப்படியே இன்னொன்று மழை ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா அப்படியே காணாமல் போயிடுவார். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், டச் பண்ணுறது தெரியுதா? எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். இந்த இறங்கிடுச்சு அந்த மேகம் வந்து அப்படியே தவழ்ந்து அவர் மேலே தடவிக்கிட்டு அப்படியே உரசிக்கிட்டு போகிற மாதிரி போகிறாங்க. அதாவது மலைச்சாரல்கள், பெரிய பெரிய மலைகள் அப்படிலாம் இருக்குது, வெஸ்டர்ன் காட்ஸ்லாம் இருக்குது. இப்போ பாருங்கள், அப்படியே இந்த மலைக்கு மேலே அப்படியே அந்த கிரி, அந்த கோவர்த்தனகிரியை தூக்குன மாதிரி இந்த மலை இருக்குது. அது மேலே அப்படியே அந்த மேகங்கள் வந்து நிற்கிது தலை மேலே, மலையில் நனையாமல் இருக்கணுமேனு.
எவ்வளோ ஒரு அற்புதம் பார்த்தீங்களா? அப்படியே மூடியாச்சு. அவருடைய அண்ணாமலையாருடைய சிரசை அப்படியே மூடி மேகங்கள்லாம் அப்படியே தட்டி தழுவி ஐயோ நனைஞ்சிருமேன்னு சொல்கிற மாதிரியே இருக்குது எனக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே மறைஞ்சிட்டே வர்றாரு பாருங்க. மழை பெய்ய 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 அண்ணாமலையாரே அங்கே இருக்க மாட்டார், சுத்தமாக அப்படியே ஒயிட் வாஷ் ஆன மாதிரி இருக்கும். அப்போ எனக்கு ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு ஆச்சரியமாக இருக்கும். இவ்வளோ பெரிய மலையே நம்ம கண்ணுக்கு தெரியாமல் போகுது அப்படிங்கும் பொழுது என்ன ஒரு ஒரு ஃபினாமினன் இல்லையா? நான் இருக்கேன் ஆனால் உன் கண்ணுக்கு தெரிய மாட்டேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி. பாருங்கள், ஃபுல்லாக அந்த பக்கம் எல்லாமே இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி மழை பெஞ்சிச்சுன்னா மேகமும் அதுவும் ஒன்றா போயிடும், அப்படியே எதுவுமே தெரியாது. இப்போ நல்லா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இந்த மழையின் சத்தம் வந்து இங்கே இப்போ அடங்கிடுச்சு. இந்த காற்று அடித்ததுனால மேகம் அப்படியே தள்ளிட்டு போயிடுச்சு. இப்போ அங்கே அண்ணாமலையாருக்கு நல்ல மழை பெய்யும். அதே மாதிரி அண்ணாமலையாருக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய கோயில் அந்த டவுன்லலாம் சூப்பராக மழை பெஞ்சிட்ருக்கும். இங்கே ஸ்டாப் ஆகிடுச்சு பாருங்கள். அப்படியே அண்ணாமலையார் காணாமலே போகிறார் பாருங்கள், அப்படியே மறையுது. அங்கே நல்ல மழை பெய்யுது இப்போது, இங்கே ஸ்டாப் ஆயிடுச்சு. அண்ணாமலையார் கரோகரா, அண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அண்ணாமலையார் அப்படியே அந்த இருந்த இடமே தெரியல பாருங்க, ஒரு அவுட்லைன் கூட தெரியல. அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலை அம்மனுக்கு அரோகரா.